வணக்கம் துலாம் ராசிக்காரர்களே. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கே உரித்தான கவர்ச்சி, தனியான கண்ணியம், தனியான கம்பீரம் இருக்கிறது. எங்கு சென்றாலும் அமைதி கொண்டு செல்வது, யாரையும் கஷ்டப்படுத்தாத மனசு, எல்லாரையும் சமநிலையுடன் நடத்தும் குணம், இது எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைத்த கடவுளின் அற்புத வரம். இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை பெருமையோடும் நிறைவோடும் முடியும். பல வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சரியான நேரத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்களின் பெயர், பெருமை, மதிப்பு உயர்ந்த நிலைக்கு சென்றடையும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு என்று பார்த்தால், துலாம் ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு ஸ்டைல், ஒரு நேர்மை, ஒரு கம்பீரம் இருக்கும். இந்த காலத்தில் உங்கள் வேலை வாழ்க்கையில் முன்னேற்றம் தெளிவாக தெரியும். உங்களை முன்னாடி மதிக்காதவர்களே இப்போது உங்களை மதித்து பாராட்டுவார்கள். நீண்ட நேரம் காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். வேலை மாற்ற நினைத்தவர்கள் சிறந்த நிறுவனமும் நல்ல வேலை சூழலும் பெறுவார்கள். வெளிநாட்டு வாய்ப்புகளும் கூட கிடைக்க வாய்ப்பு அதிகம். சில நேரங்களில் வேலை அழுத்தம் இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அழுத்தத்தை அழகாக சமாளிக்கும் திறமை கொண்டவர்கள். அதனால இந்த வருடம் வேலை வாழ்க்கை வளர்ச்சியும் நிலைத்தன்மையும் தரும். அடுத்ததாக திருமணம் மற்றும் குடும்பம் என்று பார்த்தால், திருமணத்திற்காக காத்திருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த நம்பிக்கை மற்றும் நல்ல நிகழ்வுகள் நிறைந்திருக்கும். நல்ல புரிதலுடன் கூடிய வாழ்க்கை துணை கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு, உறவினர்களின் அன்பு, பெற்றோரின் ஆசீர்வாதம் எல்லாம் சேர்ந்து வாழ்க்கையில் இனிமை கூடும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு துணையுடன் உள்ள தொடர்பு மேலும் வலுப்படும். குழந்தை ஆசை கொண்டவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. உங்களுக்கு பண மற்றும் செல்வம் என்று பார்த்தால், துலாம் ராசிக்காரர்களின் பணநிலையில் இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வருமானம் நிச்சயமாக அதிகரிக்கும். முன்பு தடைப்பட்ட பணங்கள் கிடைக்கும். கடன்கள் இருந்தால் அவை குறையும். சேமிக்க வேண்டிய புத்தி உங்களிடம் அதிகரிக்கும். அலைச்சலும் குறையும். சில முக்கிய செலவுகள் இருந்தாலும் அது பயனுள்ள செலவாக இருக்கும். கைக்கு வரும் பணத்தை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினால் இந்த ஆண்டு நிதி ரீதியாக வலுவான நிலையை அடைவீர்கள். வீடு, வாகனம் போன்ற கனவுகளும் நனவாகும் வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக உடல் நலம் என்று பார்க்கும் பொழுது, உடல் நலனில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக சாதாரண நல்ல நிலை இருக்கும். அதிகமான சிக்கல்கள் வராது. ஆனால் மன அழுத்தம் மட்டும் சில நேரங்களில் வரலாம். அதனால் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளும் குணம் தேவையாகும். சரியான தூக்கம், நேரமான உணவு, மிதமான உடற்பயிற்சி, நல்ல எண்ணங்கள் இவை இருந்தால் இந்த ஆண்டு முழுவதும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள்.
மன அமைதி இருக்கும் இடத்தில் உடல் ஆரோக்கியமும் இருக்கும் என்பதால் மனதை நேர்மறையாக வைத்துக் கொள்வது முக்கியம். உங்களுக்கு கல்வி என்று பார்த்தால் துலாம் ராசி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொலிவு நிறைந்த காலமாக இருக்கும். படிப்பில் கவனம் அதிகரிக்கும், நினைவாற்றல் மேலோங்கும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். உயர்கல்வி கனவு கொண்டவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் படிப்பு நினைத்தாலும் தடைகள் விலகி வழி திறக்கும். ஆசிரியர்கள், பெற்றோர், குடும்பத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றி நிச்சயம் வரும். வியாபாரம், தொழில் வளர்ச்சி என்று பார்க்கும் பொழுது வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு மேம்பாடு, விரிவாக்கம், லாபம் ஆகியவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வார்கள். பழைய வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் வெற்றிகரமாகும். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் சிறிது எச்சரிக்கை இருந்தால் பெரிய வளர்ச்சி அடைவார்கள். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள், நிதி ஆதரவு எல்லாம் கிடைக்கும் சூழல் உருவாகும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்று பார்த்தால் இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மிகவும் வலுவாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் நிதானமாக நடந்தாலும் நிச்சயம் வெற்றியாக முடியும். உங்களுடன் கடவுளின் அருளும் நல்ல மனிதர்களின் ஆதரவும் இருக்கும். வாழ்க்கையில் உங்களை தள்ளி வைத்த விஷயங்கள் இப்பொழுது உங்களை முன்னே தூக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பல முக்கியமான மாற்றங்களை உருவாக்கும். இந்த முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை உயரத்துக்கு ஏற்றிச் செல்வது போல இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்று பார்த்தால் சில சிறிய இடையூறுகளை தவிர்க்க வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். துளசி, வெண்பூ, குங்குமம் அர்ப்பணித்து மனநிறைவுடன் பிரார்த்தனை செய்தால் அமைதி கூடும். நீங்கள் பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல உள்ளம் வைத்திருப்பதே துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய பரிகாரம். துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் சாமானியமானவர்கள் இல்லை. உங்கள் சிரிப்பே அமைதி தரும் ஆயுதம். உங்கள் வார்த்தையே நம்பிக்கை தரும் மருந்து. உங்கள் இருப்பே குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். துலாம் ராசிக்காரர்களே, நிமிர்ந்து நின்று பெருமையோடு வாழுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான வெற்றி பயணமாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நம்புகிறேன். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் பல ஜோதிட ரீதியான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.